நீங்கள் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலில் போகாதீர்கள், அங்கே போய் தோர்த்து விடுவீர்கள், காரணம் இளஞ்செழியன் அவர்களை நாங்கள் நிறுத்தப் போகின்றோம் என்று கூறியதாக நாமல் ராஜபக்ச கூறியிருக்கிறார். அவரை கைது செய்த பொழுது அவரை பணத்தை செலுத்தி பிணையில் எடுத்தவர் நாமல் ராஜபக்ச அவர்களும் அவருடைய கூட்டாளிகளும். அர்ச்சுனாவை பாராட்ட வேண்டும். சில விடயங்களை நாசூக்காக இருந்தாலும் சரியோ தவறோ நேரடியாக கூறிவிடுவார். நான் இப்படி செய்தேன் தான், ஏன் செய்தேன், எதற்காக செய்தேன், செய்பவர்கள் செய்யுங்கள், நம்புபவர்கள் நம்புங்கள், இல்லாதவர்கள் விட்டு விட்டு செல்லுங்கள் என்று கூறுவதை நாங்கள் பல தடவை பார்த்திருக்கிறோம். உங்கள் மீது ஐக்கிய நாடு சபையில் நான் கேஸ் போட்டிருக்கிறேன், அதாவது உங்களில் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது, உங்களுடைய இன அழிப்பு, என்னுடைய தந்தையை கண்ணை குத்தி கண்ணை தோண்டி என்னுடைய தந்தையை காணாமலாக்கப்பட்டனீர்கள், நான் செய்திருக்கிறேன். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையன் இந்த செய்தி வைத்தியர் கலாநிதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, MP Ramanathan Archuna என்று பல வகையான பட்டங்களை சூடப்பட்டவர், பதவிகளை வகித்துக் கொண்டிருப்பவர், வகித்தவர், அவர் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அதோடு கூட நாமல் ராஜபக்ச அவர்களோடு இணைக்கப்பட்ட செய்தியாக இருக்கிறது. ஆம், இப்படி கூறியதன் பிற்பாடு நீங்கள் உடனடியாக ஊகித்திருப்பீர்கள் இவர்கள் எதை பற்றி அலசப் போகின்றார்கள் என்பதை. ஆம், நீங்கள் நினைப்பது சரியான விடயம்தான். அதற்கு முதல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்திகள் கிடைப்பதற்கு எமது முகநூல் பக்கத்தையும் Lanka4news என்ற முகநூல் பக்கம், ஃபேஸ்புக் லைக் பேஜை லைக் செய்ய மறவாதீர்கள். அத்தோடு கூட www.lanka Lanka4 LANKA4.com என்ற முகவரிக்கு சென்று பல செய்திகளை சுவாரஸ்யமான செய்திகளையும் கேட்கலாம், பார்க்கலாம். சரி, நாங்கள் அலசலுக்குள் வருவோம். ஒரு சில நாட்களாக பாராளுமன்றத்திலே அர்ச்சுனாவும் நாமல் ராஜபக்ச அவர்களும் அருகே இருந்து பேசிக்கொண்டிருக்கின்ற ஒளி நாடாவை அந்த பாராளுமன்றத்துக்குள் இருந்த யாரோ ஒருவர், அவர் இஸ்லாமியராக இருக்கலாம், சிங்களவராக இருக்கலாம், தமிழராக இருக்கலாம், அதை ஒளிப்பதிவு செய்து முகநூல் பக்கத்திலும் பல பக்கங்களில் பதிவிடப்பட்டிருக்கிறது. சரி, அந்த பேச்சின் பொழுது ஒரு குறுகிய ஒரு சில செகண்ட்கள், வினாடிகள் தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக காட்டப்படுகிறது. அது எவ்வளவு தூரம் நடந்தது, எவ்வளவு தூரம் பார்த்தார்கள், எவ்வளவு தூரத்தை கட் செய்தார்கள், துண்டித்து போட்டிருக்கிறார்கள் என்பது எங்களால் ஊகிக்க முடியாத ஒன்று. இருந்தாலும் அர்ச்சுனாவினுடைய எதிர்ப்பாளர்கள் அந்த வீடியோவை போட்டு அர்ச்சுனாவும் நாமல் ராஜபக்சவும் மிகவும் நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் அர்ச்சுனா மீது சில பழிகளையும் ஏற்கனவே சுமத்தப்பட்ட பழிகள் தான். அவரை கைது செய்த பொழுது அவரை பணத்தை செலுத்தி பிணையில் எடுத்தவர் நாமல் ராஜபக்ச அவர்களும் அவருடைய கூட்டாளிகளும் என்பதை நாங்கள் பகிரங்கமாக அவர் குறிப்பிட்டிருந்தார். பத்திரிகையாளர் மாநாட்டிலே அர்ச்சுனா கூட பகிரங்கமாக குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையிலே அர்ச்சுனாவை பாராட்ட வேண்டும். சில விடயங்களை நாசூக்காக இருந்தாலும் சரியோ தவறோ நேரடியாக கூறிவிடுவார். நான் இப்படி செய்தேன் தான், ஏன் செய்தேன், எதற்காக செய்தேன், செய்பவர்கள் செய்யுங்கள், நம்புபவர்கள் நம்புங்கள், இல்லாதவர்கள் விட்டு விட்டு செல்லுங்கள் என்று கூறுவதை நாங்கள் பல தடவை பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே அர்ச்சுனாவை நாங்கள் பாராட்ட வேண்டும். தவறுகளை செய்துவிட்டு தவறோ சரியோ மறைப்பவர்கள்லாம் பல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட. ஆனால் இவர் தவறோ சரியோ தான் செய்தேன் தான், ஆனால் அது தவறாக செய்திருந்தாலும் இல்லை நான் சரியாகத்தான் செய்தேன், இதற்காகத்தான் செய்தேன் என்று ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அவர் தான் உண்மை பேசுகின்றேன் என்பதை அவர் உண்மையிலே காட்டிக்கொள்கிறாரா நடிக்கிறாரா என்பது அது வேறுபடியம். அது அவருக்கும் அந்த யாரோடு பேசினாரோ அவர்களுக்கும் தான் தெரியும். இருந்தாலும் கூட இந்த பாராளுமன்றத்திலே அர்ச்சுனாவும் நாமலும் பேசிய அந்த சந்தர்ப்பத்தை அர்ச்சுனா ஏற்கனவே தான் இந்த ஒளிப்பதிவு வருவதற்கு முன்பாக அவர் போய் அருகிலே, அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் செய்ததன் பிற்பாடு, வந்ததன் பிற்பாடு நாமலோடு நான் அருகில் இருந்தேன், பேசினேன், உங்கள் மீது ஐக்கிய நாடு சபையில் நான் கேஸ் போட்டிருக்கிறேன், அதாவது உங்களில் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது, உங்களுடைய இன அழிப்பு, என்னுடைய தந்தையை கண்ணை குத்தி கண்ணை தோண்டி என்னுடைய தந்தையை காணாமலாக்கப்பட்டனீர்கள், நான் செய்திருக்கிறேன் என்று நாமல் ராஜபக்சவுடன் சொன்னதாகவும், நாமல் ராஜபக்ச அவர்கள் நீங்கள் பாராளுமன்றத்தில் இருந்து போகக்கூடாது, நீங்கள் பாராளுமன்றத்திலே இருக்க வேண்டும், நீங்கள் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலில் போகாதீர்கள், அங்கே போய் தோர்த்து விடுவீர்கள், காரணம் இளஞ்செழியன் அவர்களை நாங்கள் நிறுத்தப் போகின்றோம் என்று கூறியதாக நாமல் ராஜபக்ச கூறியிருக்கிறார். இது சரி தவறு பொய்யா உண்மையா என்பது அடுத்த விடயம். அதாவது நாமல் ராஜபக்சவோடு அருகிலே இருந்து பேசிய விடயம் கட்டாயம் அர்ச்சுனா அவர்களுக்கு தெரியும், வெளியே வீடியோ வடிவில் வெளியே ஒளிப்பதிவில் வரும் என்பது அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதனால் அவர் முந்திக் கொண்டு அங்கே நாமல் ராஜபக்சவோடு இதை பேசினாரோ அல்லது பேசாமல் விட்டாரோ அல்லது அவருக்கு போய் அவரோடு நண்பராக உரையாடினாரோ, அந்த ஒளி ஒலி நாடாவை அவர் பதியவில்லை என்று கூட கூறியிருக்கிறார். அது வேறு விடயம். தான் பதியவில்லை, இருந்தாலும் நான் இதைத்தான் பேசினேன். ஆனால் அதில் என்ன பேசினார்கள் என்பது ஒருவருக்கும் தெரியாது. சில வேளைகளில் நாமல் ராஜபக்ச அவருடைய காலில் விழுந்திருக்கலாம், அவரோடு நண்பர் ஊடாக பேசியிருக்கலாம், அவர் வேறு விடயங்களை தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கலாம், அல்லது நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு நான் உங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு செலுத்துவேன் என்று பேசியிருக்கலாம். இது ஒரு ஐயப்பாடாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த ஒளிப்பதிவு நாமல் ராஜபக்சவோடு பேசினேன் என்பதை இப்பொழுது மாத்திரம் இவர்கள் வெளியிட்டது மாத்திரமல்ல, அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார் நான் பேசினேன் என்று. அதிலே நாங்கள் இதிலே இந்த ஒளிநாடாக்களை எடுத்து போட்டு நாங்கள் எங்களுடைய ஊடகத்திலே பிழைப்புவாதம் நடத்துகின்றோமே தவிர இந்த வகையிலே அவர் ஏற்கனவே கூறியிருக்கிறார். அதனால் இந்த ஒளிநாடா தவறு என்று அவர் குறிப்பிடவும் மாட்டார். அவரும் ஏதோ ஒரு லைஃபில் அல்லது ஏதோ ஒரு தன்னுடைய யூடியூப் சேனலிலே அதனை விளக்கம் கொடுத்திருக்கிறார் என்று நினைக்கின்றோம். அதை நாங்கள் பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட அர்ச்சுனாவை பொறுத்தவரையிலே நாமலோடு பாராளுமன்றத்திலே பேசியதை அவர் மறைக்கவில்லை, அவர் ஏற்கனவே கூறிவிட்டார். இதை நாங்கள் எடுத்து போட்டு அங்கே பேசினார் இங்கே பேசினார் என்று கூற முடியாது. அங்கே ஆதாரபூர்வமாக அந்த அதிலே குரல் வெளியே வராததன் காரணத்தினால் நாங்கள் அர்ச்சுனா சொல்வதைத்தான் நம்ப வேண்டும். இல்லை நம்பாதவர்கள் எங்களைப் போல ஊடகம் நடத்துகின்றவர்கள் ஐயப்பாட்டோடு தான் நாங்கள் பார்ப்போம். அதே வேளையில் அங்கே அர்ச்சுனா நாமல் ராஜபக்சவோடு சென்று சில வேளைகளில் வெளிநாட்டிலே இருக்கும் பொழுது நாமல் ராஜபக்ச அவர்களை நான் அவர்களுக்கு ஆப்பு வைத்து விட்டேன் என்று ஒரு வார்த்தையை பாவித்திருக்கிறார். அந்த வகையிலே நான் ஆப்பு வைத்து விட்டேன் என்று கூறியது மக்களுக்காக பொய் சொல்லி இருக்கிறேன், நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம், நான் அப்படி செய்யவில்லை என்று கூட மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அந்த மக்களுக்காக, அவருடைய சாவகச்சேரி மக்களுக்காக, அவருடைய ஆதரவாளர்களுக்காக சில வேளைகளில் நாமல் ராஜபக்சவை பற்றி தான் ஆப்பு வைத்தேன் என்ற பொய்யை மறைப்பதற்கு, இல்லை நாங்கள் உங்களுக்கு ஆப்பு வைக்கவும் இல்லை, உங்கள் மீது நான் வழக்கு தொடரவும் இல்லை, நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம், என்னுடைய மக்களையும் தமிழர்களையும் என்னுடைய வாக்குகளை காப்பாற்றுவதற்காக பொய் சொன்னேன், நீங்கள் யோசிக்க வேண்டாம் என்று கூட பேசியிருக்கலாம். எங்களை பொறுத்தவரையில் அதிலே நாமல் ராஜபக்சவிடம் முதுகிலே தட்டி அவர் அனுப்புகிறார். நாமல் ராஜபக்சவிடம் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது நாமல் ராஜபக்ச அவர்கள் இளஞ்செழியன் அவர்களை நிறுத்தப் போகின்றோம் என்று பயமுறுத்தியதெல்லாம் பொய் கட்டுக்கதை, ஒட்டுமொத்தமான பொய் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். அடுத்தது, நாமல் ராஜபக்ச அவர்களை வெளிநாட்டிலே இருக்கின்ற பொழுது தான் இப்படி கூறிவிட்டேன் என்பதற்காக, சில வேளைகள் பின்பு சந்திக்க முடியாது என்பதற்காக அதிலே சந்தித்ததன் காரணத்தினால் அருகே போயிருந்து இல்லை, இது நடந்தது உண்மை, இதுதான், நான் என்னுடைய வாக்கை காப்பாற்றுவதற்காக பொய் கூறியிருக்கிறேன், தயவு செய்து நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றால் நாமல் பாரா don't worry, don't worry, அதை பற்றி யோசிக்காத, நீ என்னுடைய நிழலில் இருக்கின்ற விசுவாசத்தை காட்டு என்று கூட கூறியிருக்கலாம். எங்களை பொறுத்தவரை நாங்கள் அப்படித்தான் நினைக்கின்றோம். நாமல் ராஜபக்சவை எதிர்த்து ஆப்பு வைக்கவும் இல்லை, அவர்கள் மீது ஐநாவிலே அங்கே வழக்கு தொடரவும் இல்லை, தந்தையை பற்றி தந்தையை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று குற்றம் சுமத்தவும் இல்லை. ஆனால் அவர் கூறியது வெளிநாட்டிலே இருந்து வெறும் நாடகம். ஆனால் அதனை சமாளித்து உண்மையை கூறுவதற்காக அவர் அருகிலே போயிருந்து ஒரு சில விடயங்களை பேசியிருக்கலாம். அதே வேளையிலே இளஞ்செழியன் அவர்கள் உலகளாவிய அனைத்து மக்களுடைய ஆதரவோடு வடமாகாண தேர்தலிலே களமிறங்குகின்ற ஆபத்தொன்று இருக்கிறது, நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும், நான் தமிழ் பகுதிகளையும் தமிழ் வாக்குகளையும் பார்த்துக் கொள்வேன் என்று கூட அர்ச்சுனா பேசியிருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. ஆனால் அப்படி பேசினால் அர்ச்சுனா அதை ஒத்துக்கொள்ளப் போவதும் இல்லை. சரி, அவர் பேசினாரோ இல்லையோ, எங்களுடைய ஊகம் இப்படித்தான் இருக்கிறது. காலம் போக போக உண்மை துலங்கும். ஆனால் இங்கே முக்கியமாக நாங்கள் கூற வருகின்ற விடயம், அர்ச்சுனாவை பற்றி நாமல் ராஜபக்ச அவர்களோடு இருந்து பேசியதை பெரிய துரோகம் என்று வெளிக்காட்டுகின்ற ஊடகங்கள், எங்களை பொறுத்தவரையில் அர்ச்சுனா ஏற்கனவே தான் அந்த ஒளிநாடா வெளியே வருவதற்கு முன்பாக அவர் தானே ஆமோதித்து விட்டார். அந்த ஒளிநாடாவின் ஊடாக அவரை ஒரு துரோகியாக நாங்கள் காட்ட முடியாது. அர்ச்சுனா கூறுவது அத்தனையும் உண்மையாக இருந்தால் அது டபுள் மடங்காக இரட்டிப்பாக அர்ச்சுனா செய்தது தவறு இல்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக பதிய விரும்புகின்றோம். ஆனால் அர்ச்சுனா கூறியது நாமலை பார்த்து பேசியதாக கூறப்பட்ட அந்த வாசகங்கள் அல்லது கூறப்பட்ட அந்த உரையாடல் அது 99% அது அவர் பொய்தான் கூறுகிறார் என்பதையும் நாங்கள் இங்கே பதிய விரும்புகின்றோம். இது அர்ச்சுனாவுக்கு எதிராகவோ நாமலுக்கு எதிராகவோ இருவருக்கும் ஆதரவாகவோ அல்ல, இதுதான் உண்மையான விடயம் என்பதை Lanka4 ஊடகம் பதிவதை பெருமைப்படுகிறது. யதார்த்தமாக பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை கொமாண்ட்ஸ் பாக்ஸில் கூறுங்கள். நாமல் ராஜபக்ச பக்கம் அவர் ஆதரவு செலுத்துவது அது அவர் நல்லது கெட்டது வேண்டும் வேண்டாதது துரோகம் துரோகம் இல்லை என்ற வாசகத்துக்கு நாங்கள் இப்பொழுது வர விரும்பவில்லை. அதற்கு காலம் கிடக்கிறது. சில அலசல்களுக்கு சில ஆதாரங்களோடு சில விடயங்களை Lanka4 ஊடகம் உள்நாட்டு ஆதாரம் வெளிநாட்டு ஆதாரம் இவையோடு Lanka4 ஊடகம் உங்களுக்கு விரைவில் தரும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூற விரும்புகின்றோம். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.